கட்டுப்படுத்தாத டயபெட்டிக்னால வர்ற இன்னொரு நியூரோபதி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டானமிக் நியூரோபதி. நம்ம உடம்புல தானியங்கி செயல்பாடா செயல்படுற ஜீரண மண்டலம், மல ஜல வெளியேற்றம், வியர்வை மண்டலம், உடலுறவுக்கு தேவையான நரம்பு மண்டலம், இதயத்துக்கு செல்லும் நரம்புகள், வயிறு, குடல், நுரையீரல், இதுல ஏற்படுற நரம்புகள்ல ஏற்படுற கோளாறுகள், இது எல்லாமே அட்டானமிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அட்டானமிக் நியூரோபதி வந்ததுன்னா ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு சில நேரங்களில் அவர்களுடைய மருந்துகள் அளவு இல்லை உணவு முறை மூலியமா லோ சுகர் போயிடும். அந்த மாதிரி லோ சுகர் போகும்போது வியர்வை, படபடப்பு, ஒரு மாதிரியான மயக்கம் இதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த அட்டானமிக் நியூரோபதி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான அறிகுறிகளை உணரவே முடியாம சமயத்தில் கோமா ஸ்டேஜுக்கு கூட போயிடுவாங்க. இந்த அட்டானமிக் நியூரோபதி இருக்கிறவங்களுக்கு மாரடைப்புக்கான சிம்டம்ஸ் அது எதுவுமே உணர முடியாம போயிடும். அட்டானமிக் நியூரோபதிக்காரங்களுக்கு வலியை கூட உணர முடியாது, அது மிகப்பெரிய சிக்கல்ல கொண்டு போய் நிறுத்திடும். டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி அட்டானமிக் நியூரோபதி இருக்கிறவங்களுக்கு ஒரு மேசிவ் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சைலண்ட் ஹார்ட் அட்டாக் வரும். அந்த சைலண்ட் ஹார்ட் அட்டாக்கை இந்த அட்டானமிக் நியூரோபதி இருக்கிறவங்களால உணரவே முடியாது. ஸோ அதனால நம்ம உடனடியாக ஒரு சிகிச்சை எடுக்கிறதுக்கு முடியாமல் போயிடும். இந்த அட்டானமிக் நியூரோபதி இதயத்தில் உள்ள நரம்புகளில் ஒரு கோளாறு உருவாக்குது. இந்த இதய நரம்புகளை அது சேதப்படுத்துறதுனால இதயத்துடைய இதய துடிப்பையும் இரத்த அழுத்தத்தையும் சமன் செய்யும் ஒரு செட்டப் மாறி சிக்கல் ஏற்படுது. அதனால தான் அட்டானமிக் நியூரோபதி இருக்கிறவங்களுக்கு உட்காரும் போதும் எந்திரிக்கும் போதும் தலை சுத்துறதும் மயக்கம் வர மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். அதாவது நம்ம எதுவுமே செய்யாமல் ஐடியலாக இருக்கும்போது இதய துடிப்பு ஓரளவு குறைவாகவும், நிறைய வேலை செய்யும் போது இதய துடிப்பு கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். இது நார்மல். ஆனால் இந்த அட்டானமிக் நியூரோபதி இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே இதய துடிப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஜீரண மண்டபத்தில் கேஸ்ட்ரோபெராசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷனை உருவாக்கும். இது என்ன பண்ணும், நம்ம மலத்தை கட்டுப்படுத்தி நமக்கு மல ஜலம் வெளியில போகாம சிக்கல் ஏற்படுத்தும். இது இல்லாம பசியின்மை, வயிற்று பொறுமல், கேஸ்ட்ரைட்டிஸ், வயிற்றுல வந்து பந்து அடைச்சது போன்ற ஒரு உணர்வு, கேஸ் ஃபுல்லான மாதிரியான உணர்வு, இது எல்லாத்தையும் ஏற்படுத்தும். ஒரு சில நேரங்களில் தொண்டை பகுதியில் இருக்கிற ஈசோஃபேகல் பேசேஜையே டிஸ்டர்ப் பண்ணி நம்மளால உணவை முழுங்கவே முடியாத அளவுக்கு கஷ்டப்படுத்தும். சமயத்துல கடுமையான டிசென்ட்ரி போகும். இது சிறுநீர் பைகளை கட்டுப்படுத்துகிற நரம்புகளையும் தாக்கி சரியா நமக்கு சிறுநீர் போக விடாம பார்த்துக்கும். இதனால என்ன ஆகும், நம்மளுடைய கிட்னியும் பாதிக்கும். உடலுறவுக்கு தேவையான நரம்புகளை தாக்குறதுனால ஆண்களுக்கு உடலுறவின் போது விரைப்புத்தன்மையும் பெண்களுக்கு உச்சக்கட்ட நிலையை அடையும் தன்மையையும் இது பாதிச்சுட்டு நமக்கு பெரிய சிக்கல் கொடுக்கும். வியர்வை மண்டலத்தை தாங்க அட்டாக் பண்றதுனால நமக்கு சரியா வியர்க்காம நம்மளுடைய உடல் சூடை சமநிலைப்படுத்துறதுல பிரச்சனைகள் வரும். இதே ஒரு நியூரோபதி வந்து ப்ராக்சிமல் நியூரோபதி. இது என்ன பண்ணும், நம்ம தொடைப்பகுதி, கால் பகுதி, இடுப்பு பகுதியெல்லாம் தாக்கி நம்மளுடைய கால்களை பலமிழக்க செய்யும்.
இந்த அட்டானமிக் நியூரோபதி அப்படின்றது கட்டுப்படுத்த முடியாத கட்டுப்படுத்தாத சர்க்கரை வியாதினால தான் வருது. ஸோ இதுக்கு சரியான சிகிச்சை நம்ம எடுக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த இடத்துல நான் மீண்டும் சொல்றது, கட்டுப்படுத்த முடியாத சர்க்கரையினால வர அட்டானமிக் நியூரோபதியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவு முறை பேலியோ டயட்.